நம்ம mahanadhi lakshmi priya அவங்க பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். குளோபல் வில்லேஜஸ் தயாரிப்பில் பிரவீன் பெனட் இயக்கத்தில் சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் mahanadhi. விஜய் காவேரியும் எப்போ திரும்பியும் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸ் எதிர்பார்த்து பார்த்துட்ருக்காங்க. அது குறித்த கதைக்களங்கள் தான் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் சீரியலில் காவேரியாக நடிச்சிட்டு வர லக்ஷ்மி பிரியாவை பற்றின ஒரு வதந்தியானது பரவ ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப் அண்ட் வெப்சைட்ல எல்லாம் அது குறித்த தகவல் வெளியாகிட்டு இருந்தது. ஸோ அது குறித்து தான் அவங்களே அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. அதாவது lakshmi priya அவங்க பிக் பாஸ் 9ல் கலந்துக்க இருக்கிறதா சொல்லி தான் ஒரு தகவலானது பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதை மறுத்து தான் பார்த்தீங்கன்னா lakshmi priya அவங்க ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, hi all, people are spreading fake news about me going to Bigg Boss. I haven't attend any audition or got any confirmation officially that I being considered to be part of Bigg Boss அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் பிக் பாஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலியான செய்தியானது பரவிட்டுருக்கு. நான் இதுக்காக எந்த ஒரு ஆடிஷனும் அட்டன் பண்ணல, எந்த ஒரு அஃபீஷியலான கன்ஃபர்மேஷனுமே எனக்கு வரல நான் பிக் பாஸில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த பரவிட்டு வர விஷயம் வதந்தி அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் அந்த தகவலை பார்த்துட்டு இவங்க பிக் பாஸ் போகிறாங்கன்னா இப்போ mahanadhi சீரியல்லேருந்து விலகிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் கண்டிப்பாக இப்போ லக்ஷ்மி பிரியாவோட இந்த பதிவுனால் ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இன்னுமே நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரீ தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆல் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.